ஏன் எப்போ இன்னும் பொண்ணு கூட இன்னும் வர சொல்லி பார்க்க மாட்டேங்காவ. இவன் நகையை பற்றி இப்படி பேசுதாவளே. நாளைக்கு நம்ம பிள்ளையை கட்டி கொடுத்து எதுவும் வரதட்சணை கொடுமை செய்திருவாவளோ என்னவோ, பயமா இருக்கே.
எங்க என்னங்க இப்படி கேட்காவ? இன்னும் ராணியை கூட வர சொல்லி பார்க்க மாட்டேங்காவ. நகை எத்தனை போடுவோம், வரதட்சணை என்ன கொடுப்போம்ல கேட்காவ. இவியலை நம்பி எப்படிங்க பொண்ணை கொடுக்க?
ஏட்டி இரு, பேசி பார்ப்போம். நம்ம பாட்டுக்கு எடுத்தெடுப்புல என்ன முடிவு எடுக்க முடியாதுல்ல. இரு, என்ன ஏதுன்னு கேட்டு பேசி பார்ப்போம்ட்டு இரு.
இப்பெல்லாம் பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயமா கிடக்கு. அவன் அவன் போட்டு கட்டிட்டு போறான். இந்த அம்மாவுக்கு வரதட்சணை வேணுமா வரதட்சணை உன்னையெல்லாம் கொண்டு ஜெயிலில் போடணும். எப்படி ஒத்த ரோசா போய் அந்த கேமரா கொண்டு வா, வீடியோ பிடிச்சி கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான்.
ஏட்டி அந்த பிள்ளைக்கு இத்தனை நாள் மாப்பிள்ளை வராம இப்போதாம்டி மாப்பிள்ளை வந்திருக்கு. வாயச்சிட்டு சும்மா கடை. அவங்க என்னன்னாலும் பேசட்டும்டி, சும்மா இருட்டி.
ஆமாம், அதுக்குன்னு பிள்ளைய கொண்டு குழியில தள்ள பார்க்காளுவ. ஒரு டம்ளர் ஜூஸுக்கு ஆசைப்பட்டு நம்மளும் வாயை பற்றிட்டு இருந்தோம்னா அந்த ராணியை கொண்டு போய் இவ வீட்டில் குப்பையில் வச்சிருவா போலயே.
நல்லா யோசிச்சுக்கிடுங்க. எனக்கு இருக்கிறது ஒரே மவன் தான். சும்மா சும்மாவா கல்யாணம் பண்ண போகிறோம்? சும்மா சும்மாவா சீர் வரிசை செய்ய போறியே? ஒரு வாட்டி தான் செய்வியே. நல்ல முறையாக செஞ்சிடணும், ஒரு குறையும் வரக்கூடாது. புரோக்கரே, இதெல்லாம் சொன்னீங்கல்ல, சொல்லி தானே பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க?
ஏம்மா ஏம்மா வந்த இடத்துல வாய வச்சுட்டு சும்மா இருங்கம்மா. பொண்ணு வீட்டிலேருந்து வரதட்சணை வாங்கி பொழைக்கிற அளவுக்கு நம்ம வீடு இருக்கு. நம்ம வீட்டில் தான் நல்ல வசதி இருக்கலாமா. எதுக்குமா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம தாம்மா கொடுத்து கட்டிட்டு போகணும். அந்த காலம்லாம் போயிட்டுமா. அப்படியெல்லாம் பேசாதீங்க. பொண்ணு நல்ல குணமாக இருந்தால் போதுமா.
எங்கள் மாப்பிள்ளைய பார்த்தீங்களாங்க? மாப்பிள்ளை பேசுகிற பார்த்தா மாப்பிள்ளை பையன் நல்ல பையனாக தாங்க தெரியுது.
ஏக்கா மாப்பிள்ளை பையன் நல்ல மாதிரி தான் தெரியுதுக்கா. உங்கள் எல்லார்கிட்டையும் எங்கள் அம்மா இப்படி பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு இந்த காசு பணம் மேலமெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லை. எனக்கு ஒரு அன்பாக எங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும்னா ஒரே மவன் தான். நான் வெளியே போயிட்டேனாலும் எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிடணும், அவ்வளோதான் எனக்கு. நான் ராணியை போட்டோவில் பார்த்தேன் பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு ராணியை நேரில் பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, அதனால் நாங்கள் போகிறோம். இன்னொரு நாள் நிச்சயத்துக்கு தேதி குறிச்சிட்டு வந்து நாங்கள் பார்த்துக்கிடுதோம். என் போட்டோ ராணிக்கு காமிங்க, பிடிச்சிட்டுனா எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்கள், நாங்கள் நிச்சயம் தேதியை சொல்லுதோம்.
ஏ எப்ப ரொம்ப சந்தோஷம்பா.
இவன் இப்படியே காசு இருக்கு காசு இருக்குன்னு ஒன்றுமில்லாமல் கட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட போகிறான். நமக்கு இருக்க சொத்துக்கு அதே மாதிரி வந்தால் தானே நல்லாயிருக்கும்.
என்ன மாப்பிள்ளை பொஸ்கின்னு இப்படி சொல்லிட்டியே? பொண்ணை பார்க்க வேண்டாம் வீட்டுக்கு கிளம்புறோம்னு. நாங்கள் உங்களுக்கு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி காமிக்கலாம் நாங்கள் ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சிருந்தோம்ல. ஒரு பாட்டுனாலும் கேட்டு போங்க. பொண்ணு பாடலன்னு என்ன, நானாலும் பாடுதேன், கேட்டு போங்க.
ராணிக்கு மட்டும் என்ன பிடிக்கட்டுன்னு சொல்லட்டும். அப்புறம் எப்பவும் இங்கே தானே. நீங்கள் பாட்டு பாடி காமிங்க, ஆடி காமிங்க, எல்லாம் நான் இருந்து கேட்கேன்.
அப்படியா? இருந்தாலும் ஒரே ஒரு பாட்டு கேட்டுட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
சரிக்கா பாடுங்க கேட்கேன்.
ஆமாம், இது ஒன்று தான் குறைச்ச. ஒன்றுமில்லாதவளுக்கு பாட்டு பாடு காட்டுலாம் பாட்டு பாடி.
என்ன பாட்டு பிடிக்கும்?
ஏக்கா ஏதாவது பாட்டு பாடுங்கக்கா.
ஏ நன்னா நன்னே கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும், நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும், நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும்.
<laughs>
ஏக்கா சரிக்கா, பாட்டு பண்ணது போதும். நாங்கள் போயிட்டு இன்னொரு நாள் வாரோம்க்கா. நீங்கள் ராணிக்கு மட்டும் என்ன பிடிச்சிருக்கா என்னன்னு கேட்டு சொல்லுங்கள். நாங்கள் நிச்சய தேதி குறித்து சொல்லுதோம். என்னக்கா? ரொம்ப சந்தோஷம் மக்களே, ரொம்ப சந்தோஷம். அப்போ நாங்கள் கிளம்பட்டுமாம்மா? மக்களே, இந்த ஜூஸை மட்டும்னாலும் குடிச்சிட்டு போங்க மக்களே. இல்லை அத்தை, ராணி என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லட்டும். உங்கள் வீட்டில் வந்து விருந்தே சாப்பிடுதோம். இப்போ போயிட்டு வரோம் என்ன?
ஆ சரி சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஜூஸு வீணாக போகணும்னா கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் சாப்பிடுறதுக்கு. நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு நிச்சயத்துக்கு வாங்க, விருந்தாக்கி போடுதோம்.
ஆ சரிக்கா, வாரோம். ஏம்மா எந்திங்கம்மா, போவோம்.
ஆ.
ஏம்மா, நாங்க இப்ப கிளம்புதோமா, போயிட்டு என்ன ஏதுன்னு போன் போட்டு சொல்லுங்க என்ன.
ஆ சரி புரோக்கர்னே.
எங்க நாங்க போய் வாசல்ல வழி அனுப்பிட்டு வரோம் என்ன?
ஆ சரி புஷ்பா, போயிட்டு வா. எத்தே சரி தே, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். என்னத்தே, போயிட்டு நிச்சயத்துக்கு வாரோம். ஏக்கா போயிட்டு வரோம்க்கா, மாமாட்ட சொல்லிருங்க.
ஆ சரி மருமகனே, போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க என்ன.
ஆ சரி தம்பி, போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏம்மா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வாம்மா, போவோம்.
ஆமா, அது ஒன்று தான் குறைச்சல். வா போவோம். சீமையில இல்லாத பொண்ணு பார்க்க வந்திருக்கான். உள்ள பணக்காரிகளை பூரா விட்டுட்டு இவளை வந்து பார்க்க வந்திருக்கான்.
அக்கா நீங்கள் ஒன்றும் நினச்சிக்கிடாதீங்கன்னா, அம்மைக்கு கொஞ்சம் இன்னைக்கு உடம்புக்கு முடியல, அதான் அப்படி இருக்காவ. சரியாயிருவாவ. நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி மக்களே, போயிட்டு வாங்க.
ஆ சரிப்பா.
மாப்பிள்ளை, எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, நிறைவேற்றுவேலா?
ஏக்கா என்ன சொல்லுங்கக்கா.
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்ததுக்கப்புறம் நீங்கள் இப்போ பொண்ணு பார்க்க ஒரு காரில் வந்தீங்கல்ல, அந்த காரில் வச்சு எங்கள் எல்லாரையும் டூர் கூட்டி போவீங்களா?
அவ்வளோதானக்கா, செஞ்சிருவோங்க்கா, கூட்டிட்டு வரேங்க்கா.
ஆமாம், இதுக்கு முன்னாடி காரையே பார்த்துருக்க மாட்டாளுவ போல, வாயை பழக்காளுவ. சங்கரு வா போவோம்.
சரி ஏக்கா, நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க.
எத்தை போயிட்டு வரேன் தே, ஏக்கா போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே.
ஆ சரி மக்களே.
ஏட்டி, மாப்பிள்ளை எவ்வளோ நல்லவராக இருக்காரு பாத்தியா? எவ்வளோ உரிமையா அத்தைன்னு சொல்லுதாவ பாத்தியா?
ஆமாத்தே, என்னையும் அக்கா அக்கான்னு எவ்வளோ உரிமையாக கூப்பிடுதாவ.
ஆ மாப்பிள்ளையெல்லாம் நல்லா தான் இருக்காரு. மாப்பிள்ளைக்கு அம்மா தான் இப்படி இருக்கு. வாய் என்னமோ கக்கூஸ் கழுவுற கம்பு மாதிரி இருக்கு, மூஞ்சி கக்கூஸ் கழுவுற ப்ரெஸ் மாதிரி இருக்கு.
எட்டி அவிய எப்படி இருந்தா என்ன, மாப்பிள்ளை தானே முக்கியம். அவர் நல்லா இருக்கார்ல, நம்ம ராணி நல்லா பார்த்துப்பாரு.
ஏட்டி, ராணிட்ட சொல்லி காமிச்சு எதுவும் ரெடி பண்ணுங்க டி.
ஆ சரித்தே, ராணி கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம எல்லாரும் சொன்னோம்னா கேப்பாத்தே.
ஆ சரி டி.
ஏக்கா இத்தனை நாள் இல்லாமல் மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கல, எங்களுக்கு விருந்தாக்கி போடுங்க.
ஏட்டி, இவ கேட்கறது செஞ்சிரு. இன்னைக்கு இருக்க சந்தோஷத்தில் நான் துட்டு தாரேன். என்ன வேணாலும் செய்வேன் டி. நான் இன்னைக்கு விருந்தாக்க துட்டு தாரேன். இவ்வளோ எல்லாம் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வாட்டி வீட்டில் பொங்கி போடுவா.
ஏ ஏம்மா அத்தை பாட்டி இன்னைக்கு தான் உருப்படியான காரியம் செஞ்சிருக்கிய.
ஆ சரி தே, கூட்டிகிட்டு போகிறேன் தே.
நல்லது காதில் கேட்டிருக்கோம்ல மக்களே. நாலு பேருக்கு நல்ல விதமாக வயிறார சோறு போடுவோம் மக்களே.
ஆ சரி தே, நாங்கள் போயிட்டு வரோம். சந்தைக்கு போய் வாங்கிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்க, உள்ளே வாங்க, நான் துட்டு தாரேன்.
ஆ சரி தே.
ஆ துட்டு எடுத்துட்டு வாங்க, நான் போய் வண்டியை கொண்டு வரேன்.
ஆ சரி டி, நான் போய் எடுத்து வைக்கேன்.
ஏக்கா நீங்கள் போய் இந்த பையெல்லாம் பிறக்கிட்டு வாங்க, நான் போய் வண்டியை எடுத்துட்டு வரேன்னு.
ஆ சரி நெட்டவல்லி, போயிட்டு வா.
ராணி.
ஏன் மைனி என்ன கூட்டிகிட்டு வர சொன்னாலோ?
இல்லம்மா, அவங்க எல்லாம் வந்துட்டு போயிட்டாவ.
போயிட்டாவளா? ஏன் என்ன பார்க்கவே இல்லைல்ல?
எம்மா உன்னை பார்க்க வேண்டாமா, நேர்ல எல்லாம் பார்க்க வேண்டாமா, போட்டோவில் பார்த்து அளவுல மயங்கிட்டாவலாம். மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான்.
என்னக்கா சொல்லுதியே, பார்க்காமலே பிடிச்சிருக்கா?
ஆமா, ராணியை போட்டோவில் பார்த்து மயங்கிட்டாவலாம். நீ இனிமே ஓ முடிய மட்டும் சொன்னா போதுமா?
ஆமா மக்களே, மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. போட்டோ தந்துட்டு போயிருக்காவ, நாங்க காமிக்க என்னம்மா?
ஆ சரி மைனி.
எம்மாடி ஒரே வெக்கத்தை பாரேன்.
ஏக்கா சும்மா இருங்கக்கா.
பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ மோகம் செவந்திருச்சு.
ஏன் நெட்டவள்ளி சும்மா இரு நெட்டவள்ளி.
ஆமா, இனி போட்டா பாப்பாவை போட்டா பிடிச்சிருச்சுன்னு சொல்லியிருந்தோம்னா நிச்சயத்துக்கு இனி புடவை எடுக்க வரணும், இனி காப்பு எடுக்க வரணும். இப்படியே இனி மாப்பிள்ளை இந்த பக்கம்தான். அப்புறம் டெய்லியும் டெய்லியும் பார்க்கலாம் மாப்பிள்ளைய.
ஏக்கா போங்கக்கா.
இம்மா வெக்கப்படாத, உண்மையை தான் சொன்னேன். இனி பொண்ணுக்கு வயிற்று வலி இருந்தால் மாப்பிள்ளைக்கு வயிற்று வலி வந்துடும், எட்டி பார்க்க ஓடி வந்துடுவார். இனி போன் நம்பர் வாங்கி தரேன் என்ன, டெய்லியும் பேசிட்டு கிடங்க.
எட்டி அதெல்லாம் வேணாம் டி.
ஆமாம், நீ கல்யாணத்துக்கு அப்புறம் சாயந்தரம் முகம் பத்தில அந்த மாதிரி பார்க்கவே, அதெல்லாம் அந்த காலம். இப்போ மூஞ்சியை பார்த்து மூஞ்சியை பார்த்து தான் போன் படுதாவளே, போன் போட்டு பேசிக்காவ. நான் போன் நம்பர் வாங்கி கொடுப்பேன். என்ன ராணி நீ பேசிக்க.
ஏக்கா மைனி வேணான்னு சொல்லுதாவளாக்கா?
ஆமாம், உங்கள் மைனி கிடக்காவ மைனி. சரிம்மா, உங்கள் அம்மா காசு தரேன்னு சொல்லியிருக்கு சந்தோஷத்தில். தாரதோட கூட நாங்கள் போய் சந்தையில் கொஞ்சம் காய்கறி மீன் கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி கறி வச்சு சாப்பிட்டு போகிறோம் உங்கள் வீட்டில். நாங்கள் இங்கே பேசிட்டே நின்று உங்கள் அம்மைக்கு மூளை மாறினாலும் மாறிடும்.
ஆமா மக்களே, நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வரோம். நீ இந்த சேலையை உடுத்தியெல்லாம் மாற்றிட்டு சத்யா கூட இரு மக்களே, நாங்கள் வாரோம்.
ஆ சரி மைனி, போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோண்ணே.
ஆ சரி மைனி.
எட்டி ஒத்த ரோசா வாங்க போவோம்.
ஆ வாரம் டி நெட்டவள்ளி.
ஏய் ஓரம்போ ஓரம்போ நெட்டவள்ளி வண்டி வருது, ஓரம்போ ஓரம்போ நெட்டவள்ளி வண்டி வருது, புல்லாலோடோட நெட்டவள்ளி வண்டி வருது, ஓரம்போ ஓரம்போ நெட்டவள்ளி வண்டி வருது.
எம்மா பாட்டு பாடாம என்னைய திரும்பி பாருமா, நான் நேரம் இருக்கலட்டி, இருக்கிறதுக்கு முன்னாடியே வண்டியை முடுக்கிட்டா. எட்டி ஒட்டுல தொங்கிட்டு கிடக்காமட்டி உயிர் போகாமா போகாதான்னு தெரியாம ஊசலாடிட்டு கிடக்கு. வண்டி நிப்பாட்டும் டி, நேரம் ஏறி இருக்கேன்.
இந்த நெட்டவள்ளி ஹேண்டு பேரை பிடிச்சிட்டான்னா போகிற இடம் வரைக்கும் நிப்பாட்ட மாட்டான், தொங்கிட்டு வா. உன்னை யாரும் நேரம் இருக்காம இங்கிட்டு தொங்க சொன்னா?
எட்டி பாவம் டி, எனக்கே பயந்து வருது டி, நிப்பாட்டு டீ, பிடிச்சிக்குமா அவளை.
யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன். இந்த நெட்டவள்ளி வண்டியை தொட்டா தொட்டதான்.
ஏ அம்மா இவ்வளோ நம்பி பெருத்தாவாடி வந்தது தப்பா போச்சே. ஒத்த வண்டியில் அவ்வளோ பெரிய அள்ளி போட்டு கொண்டு போற அளவுலே.
ஆமாம், ஆட்டோக்கு காசு கேட்டால் முக்காலும் அழுவாழுவ. அப்போ ஒத்த வண்டியில தான் எல்லாரையும் ஏற்றி போட்டு கொண்டு போக வேண்டியது இருக்குது. இது கொஞ்சம் நல்ல வண்டியாக இருக்கனால உங்களையெல்லாம் வச்சு இழுக்கு. வேற வண்டியாக இருந்தால் இழுக்க மாட்டி, குட்டி யானையை தான் கூப்பிடணும்.
ஏட்டி நிப்பாட்டி, கீழே விழுந்துற போறாட்டி.
பாத்தியா, நம்ம புசுப்பாக்கெல்லாம் புளி மூட்டை மாதிரி இருந்துக்கிட்டு நல்ல சேஃப்டிக்காக வந்து கால் கடியில் குந்திக்கிச்சு பாத்தியா? நீ அந்த மாதிரி முன்னாடி வந்து இருந்திருக்கணும், உன்னை யாரும் பின்னாடி போக சொன்னா?
ஐயோ தெரியாம வந்துட்டோம் டி, நிப்பாட்டும் டி வண்டிய.
இளிச்சக்கா ஏன் தலைமுடியே பிடிச்சிருக்கியாக்கா? மெதுவா பிடிங்கக்கா, வலிக்கி. எட்டி கொஞ்ச நேரம் பொறுத்துக்க பிடிச்சுக்கிறேன் டி, பயமா கிடக்கட்டி கீழே விழுந்துருவோமான்னு. என்னமோ கோல் வேற முதுகுல குத்திக்கிட்டே இருக்கும் டி.
ஏய் இளிச்சக்கா, அது கோல் இல்லை, என் காலு மேலே ஏறி உட்காந்துட்டு குத்தாம எப்படி இருக்கும்? எனக்கு ஒரே வலியா வலிக்கி.
ஏட்டி நிப்பாட்டுட்டி, இவ தொங்கிட்டு வராம்டி, பயமா கிடக்குடி. ஏட்டி நிப்பாட்டுட்டி நிப்பாட்டி.
எம்டி சத்தம் மூச்சு காட்டாம வாட்டி.
ஆமா இப்படியே நீ கொஞ்ச தூரம் போய்கிட்டே இரு, நான் சத்தம் மூச்சு காடாம ஒரே அடியா போனாலும் போயிடுவேன் டி. ஏட்டி பிள்ளை இருக்குட்டி எனக்கு, காப்பாத்துட்டி, ஓரமா நிப்பாட்டுட்டி வண்டிய. ஏம்மா எதுக்கு இப்படி அலறிட்டு வாரிய? சும்மா வாங்க கடைக்கு போகணும். ஏட்டி பைய எடுத்தியலா?
ஆ கட்டப்பையில எடுத்தாச்சு.
அலறிட்டு வரேனா? எங்க திரும்பி பாருங்கக்கா, நான் ஒட்டுல தொங்கிட்டு வரேங்க, கீழே விழுகிற மாதிரி இருக்கேங்க்கா. நீங்க நல்லா போய் முன்ன போய் இருந்துகிட்டு சும்மா பேசுறதுக்கு எப்படி இருக்கு? எக்கா விழுந்துருவணும்னு பயமா இருக்கு, நிப்பாட்ட சொல்லுங்கக்கா கோட்டிக்காரிய. ஏட்டி நிப்பாட்டி தான் குடுவேன்டி.
நிப்பாட்டி மறுபடியும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி யார் எடுக்க? ஒரு வாட்டி ஆஃப் பண்ண திருப்பி தொடங்காது இந்த வண்டி. சரியா இருக்குக்கா. எட்டி கொஞ்ச நேரம் தொயிட்டு வா, நம்ம வந்துட்டோம் கடை பக்கத்தில்.
கொஞ்ச நேரம் தொங்கிட்டு வரவா? ஏட்டி தொங்குறக்கு இது என்ன வீட்லயே அம்டி கதவுளையாட்டி தொங்கிட்டு இருக்கேன். ஏட்டி ஓடுற வண்டியில இல்லாட்டி தொங்குறேன். ஏட்டி பயமா கிடக்குட்டி. நெட்டவள்ளி நிப்பாட்டு முட்டி, பயமா கிடக்குட்டி, பயந்து பயந்து வருது முட்டி, நிப்பாட்டு முட்டி நெட்டவள்ளி. கொஞ்சம் நேரா இருந்துக்கிறேன் முட்டி, நிப்பாட்டுட்டி நெட்டவள்ளி.